Hello friends, welcome to my Deepshali's Kitchen. இன்னைக்கு நம்ம தீப்ஷாலிஸ் கிச்சனில் ஒரு சூப்பரான கார சாரமான மிளகு மீன் வறுவல் தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். நல்ல இந்த கிளைமேட்டுக்கு சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி ஒரு மீன் வறுவல் செஞ்சு சாப்பிட்டு பாருங்க. இதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் நிறைய மீன் வறுவல் ரெசிபிஸ் நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். அதோடைய வீடியோ லிங்க்கும் நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்குங்க. இதில் வந்து ஒரு 8லேருந்து 10 சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக சின்ன வெங்காயம் சேர்த்துக்குங்க, அப்போ தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அது கூடவே ஒரு துண்டு இஞ்சியும் தோல் நீக்கின பூண்டு ஒரு 10 ஆட் பண்ணிக்கோங்க. இது வந்து மிளகு வறுவல்ன்றதால நம்ம வந்து மிளகு வந்து முழு மிளகு ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கலாம். அது கூடவே ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா பவுடரும், chilli powder, Kashmiri chilli powder 1 teaspoon add பண்ணிக்கோங்க. அது கூடவே சோம்பு தூள் 1 டீஸ்பூனும் அரை டீஸ்பூன் வந்து மஞ்சள் தூள் சேர்த்துக்குங்க. ஒரு அரை கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்குங்க. அது கூடவே ஒரு சின்ன துண்டு அளவுக்கு புளி ஆட் பண்ணிக்கோங்க. புளி கண்டிப்பாக சேர்த்துக்குங்க. அது கூடவே ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு லெமன் ஜூஸ். இதுதான் நம்ம வந்து ப்ரிப்பேர் பண்ண போகிற மசாலா. இது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெயும் சேர்த்துக்கிட்டு தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். இதை நல்லா ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடலாம். நான் இன்னைக்கு ஒரு மீன் தான் எடுத்திருக்கேன். இதுவே வந்து ஒரு 3/4 கிலோ அளவுக்கு இருந்தது இந்த மீன் மட்டுமே. நல்லா பெரிய மீனாக எடுத்திருக்கேன். அதனால ஒரு மீனுக்கு இந்த மசாலா கரெக்டாக இருக்கும். நீங்கள் சின்ன மீனுக்கு கூட இதே மசாலாவை போட்டு யூஸ் பண்ணலாம். ரொம்ப அருமையாக இருக்கும். நல்லா மிளகோட வாசனையோட சூப்பராக இருக்கும் இந்த fish சாப்பிட்றதுக்கு. இப்போ இது மேலே வந்து மீனுக்கு மேலே நம்ம இந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். அப்போதான் மசாலா நல்லா உள்ளே இறங்கி சாப்பிடும்போது எல்லா இடத்துலையும் நம்மளுக்கு மசாலா ஸ்பைசியாக இருக்கும். இப்போ இந்த ஃபிஷ்ஷுக்கு மேலே நல்லா மசாலா அப்ளை பண்ணிடலாம். இதை அப்ளை பண்ணிட்டு ஒரு 30 நிமிஷத்துக்கு அப்படியே வச்சிருங்க. டைம் இருந்தால் 1 மணி நேரம் கூட இந்த மசாலாவில் இந்த மீன் நல்லா ஊறட்டும். நீங்கள் எவ்வளோ நேரத்துக்கு இதை ஊற வைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு இதோடைய டேஸ்ட் வந்து நல்லா கூடுதலாக இருக்கும். நல்லா உள்ளுக்க எல்லா இடத்துலையும் வந்து மசாலா படுற அளவுக்கு பரட்டிக்கலாம். இப்போ இந்த மாதிரி ரெடி பண்ணிட்டு 1 மணி நேரம் அப்படியே வச்சுடுவோம். இப்போ இதை வந்து ஷாலோ ஃப்ரை பண்ணாலும் பண்ணிக்கலாம், இல்லை ஆயிலில் போட்டு நீங்கள் ஃப்ரை பண்ணுறதுனாலும் பண்ணிக்கலாம். நான் இன்னைக்கு ஷாலோ ஃப்ரை தான் பண்ணுறேன். ஒரு தவால மீன் பொரிக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிட்டு இந்த மீனை வச்சு ரெண்டு பக்கமும் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வர வரைக்கும் நம்ம வந்து ஃப்ரை பண்ணிக்கலாம். மீதி இருக்க மசாலாவையும் என்ன பண்ணுங்க, இந்த மாதிரி மேலே நல்லா ஃபில் பண்ணி விட்டுருங்க. இந்த மாதிரி கோட்டிங் பண்ணி விடும்போது ரெண்டு பக்கமும் நல்லா மசாலாவோட மீன் நல்லா ஃப்ரை ஆகி வரும்.
இந்த மாதிரி நல்லா ஓரளவுக்கு மீன் வறுபட்டு வந்த பிறகு நான் வந்து கருவேப்பிலையை அந்த எண்ணெயிலேயே வந்து ஒரு 4-5 கொத்து கருவேப்பிலையை வச்சிடுறேன். இது மாதிரி வைக்கும்போது அந்த கருவேப்பிலை ஃப்ளேவரும் மிளகுடைய ஃப்ளேவரும் சேர்த்து சாப்பிடும்போது ரொம்ப அருமையாக இருக்கும். கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்க. அவ்வளோதான், ரெண்டு பக்கமும் நல்லா ஃப்ரை ஆனவுடனே எடுத்து சுட சுட சர்வ் பண்ணிடுங்க. அருமையான ஒரு மீன் மிளகு வறுவல் ரெசிபி. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நான் நம்புகிறேன். மறக்காமல் நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Bye bye friends.